அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காசால, ரஃபால, கான் யூனுஸ்ல, மற்ற ஏனைய பகுதிகளிலேயும் தான் வந்து எதனாலும் இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற. ஆனால் இன்றைக்கு நடந்த தாக்குதல் வந்து கொண்டு ரஃபா, கான் யூனுஸ், காசா இந்த மூணு இடத்துகள்லையும் நடத்தப்பட்ட தாக்குதலில் வந்து கொண்டு இஸ்ரவேலிய இராணுவம், அதாவது ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்த வந்து வீரர்கள், அதாவது IDF, பல பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிற, பல பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிற. இது நாங்கள் சொன்னதல்ல, இஸ்ரவேல்ட வந்து ஊடகங்களாலே வந்து வெளியாக இருக்கிற வந்து கொண்டு நியூஸ். அப்போ இந்த தாக்குதல்கள் வந்து கொண்டு காசாக்கு வந்து அண்மித்த பகுதிகள் கான் யூனுஸ்ல, ரஃபால, இந்த மாதிரியான முக்கியமான எல்லா இடத்துகளையும் இது ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டு தான் இருக்கிற. ஆனால் இந்த நடத்தப்படுற வந்து அநேகமான தாக்குதல்களிடம் வந்து கொண்டு செய்திகள் நமக்கு கிடைக்கிறது வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அல் ஜசீரா முக்கியமான வந்து கொண்டு நியூஸுகளால் வந்து கொண்டு அல் அரேபியா போன்ற வந்து நியூஸுகளால் வர அநேகமான நியூஸுகளை வந்து வச்சு தான் அநேகமானவங்க வந்து இந்த நியூஸுகளை வந்து கொண்டு அறியக்கூடியதாக வந்து இருக்குது. அப்போ இதன் அடிப்படையில் இன்றைக்கு நடத்தப்பட்ட வந்து இந்த தாக்குதலில் வந்து கொண்டு பல IDF வீரர்கள் மரணம் அடைஞ்சு பல பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறார். ஏன்டா இஸ்ரவேல் ஊடகங்களால் சொல்லியிருக்கிற எப்படின்னு சொல்லி வந்து கேட்டால், அவங்களோட சேனல்களில் வந்து வெளியாகிருக்கிற அவங்களோட ஹெலிகாப்டர் வந்து பல வந்து மணி நேரங்கள் பல முறைகள் வந்து கொண்டு காசாக்கு போகிறதும் வாரதுமா இருந்திருக்கு. அப்போ அவங்களோட ஹாஸ்பிட்டல் வந்து நிறைஞ்சி வழியுது. இப்போ ஒவ்வொரு நாளும் தாக்குதல் நடத்தப்பட போக்குல பல நூற்றுக்கணக்கான பேர் வந்து கொண்டு மரணம் அடைந்ததும் காயப்படுறதுமா வந்து இருக்க வந்து போக்குல இந்த எண்ணிக்கை நாளுக்கு நாள் வந்து அதிகரிக்க போக்குல தான் நான் முன்னே காணொலிகளில் நான் சொன்ன மாதிரி அமெரிக்கா வந்து கொண்டு இஸ்ரவேல் வந்து கொண்டு இஸ்ரவேலை கூப்பிட்டு இதுக்கு ஒரு சீஸ்ஃபயருக்கு வந்து கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகளை இந்த ரெண்டு நாடுகளும் வந்து சேர்ந்து எடுக்குது. அப்போ மரண வீதம் வந்து குறைவாக இருந்தால் அவங்களுக்கு இப்படி ஒன்று நடக்கிறல்லாட்டி இவங்க வந்து கொண்டு போர் நிறுத்தம் ஒன்று 2 மாசத்துல போர் நிறுத்தம் ஒன்றுக்கு இவங்க வாரல்ல, ஒரு நாளும் வரமாட்டாங்க. அப்போ இந்த வந்து கொண்டு போர் நிறுத்தத்தை அமெரிக்க ஜனாதிபதி கொண்டு ஹமாஸுக்கு இது ஒத்துக்கொள்ள சொல்லியிருக்கிற 2 மாதம் வந்து கொண்டு யுத்த நிறுத்தம் உண்டு 60 நாள். அப்போ ஹமாஸ் இதுக்கு இணங்கினோன்னு சொல்லி வந்து கேட்டால் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கிற வந்து கொண்டு நியூஸ் படி ஹமாஸ் இதுக்கு இணங்கில்லை. ஆனால் ஒரு நிபந்தனை ஹமாஸ், இது நிரந்தர போர் நிறுத்தமாக இருக்கணும், ஆக்கிரமிப்பு இராணுவம் வந்து காசால வந்து பகுதிகள் விட்டு எல்லா இடத்துலேருந்தும் வந்து வெளியாகணும். ஆனால் இஸ்ரவேல் வந்து கொண்டு அமைச்சர்மார்களும் சரி, அவங்களோட பிரைம் மினிஸ்டரும் சரி, அந்த அரசாங்கத்தில் உள்ளவங்கள்ட்ட வந்து கோரிக்கை என்னன்னு சொல்லி வந்து கேட்டால், ஹமாஸ் ஆயுதங்களை கலைத்து அந்த காசா மண்ணுட்டு ஹமாஸ் வெளியாகும். இது நடக்கிற காரியமோன்னு சொல்லி வந்து கேட்டால் ஒரு நாளும் இது நடக்க போகிறது.
அப்போ அந்த மண்ணுக்கு சொந்தக்காரவங்க வந்து இந்த ஹமாஸ். அந்த மண்ணிட வந்து இராணுவம் ஹமாஸ், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் மாதிரி தான் அவங்க. அப்போ காசால ஹமாஸ்ல போலீஸ் பிரிவு இருக்கிற எல்லா அடிப்படையிலையும் வந்து கொண்டு அவங்கள்ட்ட ஒரு அரசாங்கம் போல தான் நாங்கள் வந்து கொண்டு இயங்கி கொண்டு வந்து வாரது. அப்போ அந்த மண்ணை ஆக்கிரமிச்சவங்களே வந்து கொண்டு இஸ்ரவேலன்னு சொல்லி ஒரு தனி நாட்டை வந்து உருவாக்கி கொண்டவங்க மண்ணிட வந்து சொந்தக்காரன் அந்த இராணுவத்துக்கு வந்து சொல்லி ஆயுதங்களை கலைச்சிட்டு வந்து அந்த நாட்டை விட்டு போயிட்டுல சொல்லி. அப்போ அவங்க பைத்தானா வந்து கொண்டு காசால மீதி இருக்கிற வந்து கொஞ்சம் பேர்த்தையும் வந்து கொண்டு விரட்டி விட்டுறேன். மொத்த காசா வந்து கொண்டு இவங்கள்ட்ட வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வாரத்துக்கு ஹமாஸ் வெளியாகினா அது 100க்கு 99 அல்ல, 100க்கு 100 வந்து அந்த காசாட மொத்த மண்ணிலிருந்தும் ஒரு பலஸ்தீனியர் வந்து இருக்காது. ஏண்டா எண்டைக்கு அமெரிக்கா இஸ்ரவேல்கள் வந்து கொண்டு சொல் வாக்கு வந்து காப்பாத்துற வந்து கொண்டு அதன்படி நடக்கிற வந்து கொண்டு ஆளுக்கு அவங்கள் அல்ல. என்றைக்கும் யாரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இஸ்ரவேல்னு சொல்லியது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட ஒரு நாடு, காசா ஹமாஸ் என்று சொல்றது வந்து கொண்டு அந்த மண்ணினுடைய உண்மையான சொந்தக்காரவங்க. அப்ப ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட வந்து அந்த நாட்டை எடுத்துக்கொண்டவங்க வந்து சொல்ற வந்து மண்ணிட சொந்தக்காரனுக்கு ஆயுதங்களை கழிச்சிட்டு போகட்டுமா? இது ஒரு நாளும் நடக்க போகிறது. அப்ப இந்த இஸ்ரவேல்ட ஆர்மியிட வந்து கொண்டு IDF இராணுவத்திட வந்து ஒவ்வொரு நாளும் இழப்புகள் வந்து அதிகரித்து கொண்டு வந்து போற வந்திருக்கிற நியூஸ் படி, ஒவ்வொரு நாளும் கிடைக்கிற நியூஸ் படி அங்கே ஹாஸ்பிட்டல் நிறைஞ்சி வழியுது. மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்குள்ளே வந்து கொண்டு மன ரீதியாக வந்து கொண்டு ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து அவங்களுக்குள்ளே ஷூட் பண்ணி கொண்டும் வந்து சில தகவல்கள் வந்து எங்களுக்கு நியூஸ்கள் எங்களுக்கு கிடைக்கிற அவங்களுக்குள்ளே ஷூட் பண்ணி கொண்டும் வந்து இறக்குற வந்து கொண்டு விஷயங்கள். அப்போ இந்த நிலையில் காசாட நிலைமை இப்படி வந்து பெய்து கொண்டு இருக்குது. பல வெஹிக்கல்கள் வந்து கொண்டு இஸ்ரவேல் இராணுவத்தில் இன்றைக்கும் அடிக்கப்பட்டிருக்கிறது. கிடைக்கிற செய்திகளையும் விட அங்கே வந்து இஸ்ரவேல் இராணுவத்துக்கு வந்து நடக்கிற இழப்புகள் அதிகமாகவே வந்து இருக்குது. சில சமயத்துகளில் காசா மக்களோட இறப்பு வீதத்தையும் விட அவங்களோட இறப்பு வீதமும் காயப்பட்டவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கிற. என்னன்னு சொல்லி வந்து கேட்டால் இஸ்ரவேல் இராணுவத்தில் வந்து மரண வீதங்களும் அவங்களோட காயப்பட்டவங்களோட எண்ணிக்கையும் ஒரு நாளும் இஸ்ரவேல் வந்து கொண்டு வெளியில சொல்ல மாட்டாங்க. அது சொல்ல வந்து போய்த்துன்னு சொன்னாக்கா அவங்களோட இராணுவத்தில் எஞ்சி நிற்கிறவங்களும் இந்த போர்க்களத்துக்கு வராததும் ஒரு காரணமாக இருக்கிற. அவங்கள இன்னும் அவங்களோட இராணுவத்துக்கு ஆள் சேர்ப்புகள் வந்து நடந்து கொண்டு நிற்கிற யாரும் அதில் சேர்றதுக்கு வந்து வார. காசாட மண்ணை வந்து 8 நாள் ஆக்கிரமிச்சு அந்த வந்து கொண்டு மொத்த கட்டுப்பாடையும் அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்து மொத்த காசா மக்களையும் அந்த மண்ணுட்டு விரட்டி அடிச்சுன்னு சொல்லியிருந்தால் இந்த நெதன்யாகு அரசாங்கம் அந்த காசாக்குள்ள அவங்களோட 4 லட்சத்துக்கு மேற்பட்ட ஃபோர்ஸஸுகளை வந்து கூட்டிக் கொண்டு அந்த மண்ணுக்குள்ளே வந்து பெய்தது. ஆனால் அதில் இஸ்ரவேல் இராணுவம் மட்டுமல்ல, பல நாட்டுகள்ட வந்து இராணுவங்கள் சல்லி கொடுத்து எடுக்கப்பட்ட பல வந்து கொண்டு இயக்கங்களும் வந்து அதுக்குள் உள்ளடங்கி.
அப்போ அவ்வளோ பெரிய ஒரு இராணுவத்தை வந்து கொண்டு அந்த சின்ன வந்து காசா பகுதிக்குள்ளே கூட்டி கொண்டு வந்து பெய்த்தும் அவங்களால் இந்த யுத்தத்தை 630 நாளை கடந்தும் வெத்துறதுக்கு எல்லாம் போயிட்டு இருக்கிற. இதே இஸ்ரவேல்ட ஒரு பெரிய ஒரு வந்து தோல்விட்டார். அப்போ அமெரிக்காவில் வந்து இருந்து இன்று நேற்றெல்லாம் வந்து கொண்டு பல ஃப்ளைட்டுகளில் வந்து கொண்டு அவங்களோட ஆர்மி ஃப்ளைட்டுகளில் 550 வந்திருக்கிற தகவல் அடிப்படையில் 550 வந்து மில்லியன் பொறுமதியான ஆயுதங்கள் வந்து கொண்டு இஸ்ரவேலுக்குள்ளே கொண்டு இன்றைக்கு வந்து கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிருக்கிற. யார்? அமெரிக்க அரசாங்கம். டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வாரத்துக்கு முன்ன என்ன சொன்னது? காசால நிரந்தர ஒரு யுத்த நிறுத்தம் ஒன்று உருவாக்கி அந்த வந்து கொண்டு காசால வந்து கொண்டு அழிக்கப்பட்ட இது எல்லாத்துக்கும் வந்து நஷ்ட ஈடு வந்து எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி பல வந்து கொண்டு வாக்குறுதிகளை கொடுத்து தான் அமெரிக்க மக்கள்கிட்ட வந்து அந்த ஓட்ஸுகளையும் வந்து எடுத்து அவர் மறுகாலம் ஜனாதிபதியாக வந்தது. ஆனால் இன்றைக்கு நடக்கிறது இன்னமும் அந்த மண்ணில் வந்து மனித படுகொலை வந்து கொண்டு குறைஞ்ச பாடி இல்லை. அப்போ இப்படியாப்பட்ட ஒரு காலத்தை வந்து காலத்தில் தான் வந்து கொண்டு இன்றைக்கு இந்த சமூகம் இந்த வந்து மனிதர்கள் வந்து இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற காசாட வந்து கொண்டு மண்ணில் நடந்து இப்படி ஒரு அநியாயம் உண்டு இந்த நூற்றாண்டுகளில் வந்து எங்கேயுமே வந்து நடந்துச்சாது. இதுக்கு முன்னே வந்து நாங்கள் பார்த்த சில வரலாறுகள் அடிப்படையில் இப்படி ஒன்று நான் பார்த்ததா நானும் பார்க்க. சின்ன பிள்ளைகளை கொல்றது இப்படியாப்பட்ட நாகரிகம் உள்ள வந்து இந்த உலகத்திலையும் இப்படி ஒன்று நடக்கிறேன்னு சொல்லி சொன்னாக்கா, அப்போ அந்த காலத்துகளோட ஒப்பிட்டு இந்த காலத்தை வந்து பார்க்கறதுக்கு போக்குள்ள இந்த மனித படுகொலை என்று சொல்றது வந்து கொண்டு இது நினைச்சும் பார்க்கறதுக்கு இயலாது. சிறியவர்கள் முதல் வயோதிபர்கள், கர்ப்பிணிகள், பெண்கள் என்று சொல்லி வந்து பார்க்காம அந்த மாய் வந்து கொண்டு குவிக்கிறது. அந்த மக்களுக்கு நம்மால வந்து கொண்டு வந்து கேட்கறதுக்கு ஏழும் அல்லாட்ட வந்து துவாத்தான் வந்து கொண்டு. ஏண்டா உலக வல்லரசுகள் ஒன்றும் மனிதனை வந்து கொண்டு வந்து கொண்டு அழிக்கிறத வந்து நோக்கத்தோட வந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு வந்து கை கொடுத்து அந்த வந்து கொண்டு இனவாத சிந்தனையோட வந்து உள்ள வந்து கொண்டு அந்த யூத அரசாங்கம் அமெரிக்கா உட்பட இந்த மண்ணுக்கு இப்படி ஒரு அநியாயம் ஒன்று செஞ்சு கொண்டு வாங்க. அப்போ முழு உலக நாடும் வந்து இதை எதிர்த்து வந்திருக்கிற நேரத்தில் இந்த ரெண்டு நாடுகள் மட்டும் வந்து சேர்ந்து மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகள்கிட்ட வந்து ஆயுதங்களும் இஸ்ரவேலுக்கு கிடைச்சி எல்லா ஆயுதத்துகளையும் வந்து பாவிச்சு தான் அந்த மண்ணில் இவ்வளோ அநியாயமும் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கிலாந்தும் சரி, பிரான்ஸும் சரி, யூரோப் கண்ட்ரி வந்து கொண்டு அடுத்த வந்து கொண்டு ஜெர்மனும் சரி, இது வரலாறுகளில் என்றைக்கும் வந்து கொண்டு வந்து மறுக்கப்படாத வந்து நாடுகளாகவும் இதுகள் இன்றைக்கு வந்து கொண்டு அமைகிறது. என்றைக்கும் அது அமையும். அப்ப ஈரான்ட வந்து முருகல் நிலை அதுவும் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. அப்ப ஈரானோடு இன்னொரு யுத்தம் ஒன்று இஸ்ரவேல் அமெரிக்கா கூட்டு சேர்ந்து நடத்துமான்னு சொல்லி வந்து பார்த்தா அது நடத்துகிற வந்து ஒரு சாத்திய கூறுகள் தான் அதிகமாக வந்து இருக்கு.
அப்படி இன்னொரு யுத்தம் ஒன்று நடந்தா அதுக்கு முகம் கொடுக்கக்கூடிய, அந்த யுத்தத்தை எதிர்த்து வந்து போர் செய்யக்கூடிய ஒரு நிலையில வந்து ஈரான் இருக்குமோன்னு சொல்லி வந்து கேட்டால் நிச்சயமா அவங்க இருக்கிற. ஏண்டா அவங்களோட உள்நாட்டு ஆயுதங்கள்ட வந்து உற்பத்தியை வந்து நம்பித்தான் அந்த நாடு வந்து இருக்கிற. ஏண்டா இந்த 12 நாள் இஸ்ரவேலோட வந்து நடந்த அந்த யுத்தத்துல ஈரான் மேட் வந்து கொண்ட ஆயுதங்கள் தான் வந்து கொண்டு அங்கே பாவிச்சப்பட்டது. ஃபட்டா ஏவுகணைகளாக இருக்கலாம், ஏவுகணைகளாக இருக்கலாம், பலஸ்டிக் வந்து கொண்டு ஏவுகணைகளாக இருக்கலாம், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், காசெம்பாசர் ஏவுகணைகள், சிஜில் வந்து கொண்டு ஏவுகணைகள், இது எவ்வளவுமே வந்து ஈரான் வந்து மேட். இந்த ஈரான் வந்து மேட் வந்து இந்த ஏவுகணைகள், இந்த வந்து கொண்டு ஏவுகணைகளோட தொழில்நுட்பம், இந்த ஏவுகணைகள்ட தாக்குதலை அமெரிக்கா இஸ்ரவேல்ட வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மெதுவாலயம் வந்து கொண்டு அவங்களால் வந்து முறியடிச்சதுக்கு இயலாம். தாடும் சரி, ஏரோ 1, ஏரோ 2, ஏரோ 3, இப்படியாப்பட்ட எத்தனையோ வந்து கொண்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை வந்து கொண்டு அவங்களுக்கு வச்சும் ஈரான்ட வந்து கொண்டு ஏவுகணைகளை அவங்களால தடுத்து நிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க. எங்கட சில சில பேர் வந்து கொண்டு வந்து சொல்கிற வந்து கொண்டு ஈரான் இஸ்ரவேல் மீது நடத்தின தாக்குதல்களுக்கு வந்து கொண்டு ஈரான்ட நட்பு நாடுகள்ட வந்து கொண்டு சேட்டலைட்டுகள் மூலமாக வந்து கொண்டும் இதை வந்து கொண்டு இந்த தாக்குதல்கள் வந்து நடத்தப்பட்டது சொல்லி. அப்போ ஈரானும் வந்து கொண்டு அவங்களும் சேட்டலைட் சொந்தமாக வந்து கொண்டு அவங்க ஏவிதான் வந்து இருக்கிறது. ஜஃபர் 1 சொல்கிற ஈரான் மேட், ஜஃபர் 2 வந்து ஈரான் மேட், 100 சொல்கிற வந்து கொண்டு சேட்டலைட்டும் வந்து ஈரான் மேட் தான். இப்படி பல வந்து சேட்டலைட்டுகள் வந்து அவங்க உள்நாட்டில் தயாரித்து அவங்கள அனுப்பி வந்து இருக்கிறார். ஆனால் ஈரான்ட சேட்டலைட்டுகள்ட வந்த அந்த தொழில்நுட்பங்கள் அடிப்படையிலும் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிற. அதே மாதிரி வந்து கொண்டு ஈரான்ட நட்பு நாடுகள்ட வந்து சேட்டலைட்டுகள் மூலமும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிற. அப்போ இந்த தாக்குதல்களால் வந்து கொண்டு ஈரானுக்கு வந்து கொண்டு இருந்த அழிவை விட இஸ்ரவேல்ட வந்து கொண்டு சில நகரங்கள் வந்து கொண்டு சுடுகாடுகளாக மாற்றப்பட்டது. அவங்கள்ட மொசாட் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ்கள் அழிக்கப்பட்டு, பயாலஜிக்கல் வந்து கொண்டு அவங்கள்ட சென்டர்கள் அழிக்கப்பட்டு, அவங்கள்ட வந்து கேன்சர் வந்து கொண்டு சம்பந்தமான நிலையங்கள் வந்து அழிக்கப்பட்டு, இது மாதிரி வந்து அடி கொண்டே போகலாம். லிஸ்ட் எடுத்து வந்து பார்த்தா எவ்வளவோ சொல்லி கொண்டு போகலாம். அப்போ பல அழிவுகளுக்கு முகம் கொடுத்து இஸ்ரவேலால் வந்து கொண்டு மறுகாலும் எழும்பிட்டு இயலாத ஒரு நிலை ஒன்று வந்து இருக்கிற நேரத்தில் தான் அமெரிக்கா வந்து தலையிட்டு வந்து கொண்டு ஈரானோட வந்து கொண்டு சவுதி கட்டார்களை மூலமாக வந்து வச்சு இந்த போரை வந்து கொண்டு உடனே கொண்டு நிப்பாட்டக்கூடிய ஒரு நிலைக்கு வந்தது. அது ஏற்கனவே வந்து கொண்டு பல காணொளிகளே நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க. நானும் அது சொன்னது ஒன்று தான் வந்து.
அப்போ மறுகா வந்து மத்திய கிழக்கில் ஒரு போர் ஒன்று நடந்ததுன்னு சொல்லி சொன்னக்கா அந்த போர் நிச்சயமாக மூணாவது உலக மகா யுத்தத்தில் வந்து அறிகுறியாக தான் வந்து இருக்கும். என்றைக்கு வந்து ஒரு நாட்டு இந்த மாதிரி வந்து நாடுகள் வந்து கொண்டு யுத்தம் பண்ணுறோம், அந்த நாட்டுகள்கிட்ட வந்து கொண்டு ஏற்றுமதி இறக்குமதி முழு உலக நாடுகளையும் வந்து பாதிக்கிறது. ஹோர்முஸ் ஜலசந்தியை பற்றி கேட்க தேவையில்லை, அது எப்படியாப்பட்ட ஜலசந்தி ஒன்றுன்னு சொல்லி அந்த ஜலசந்தியால் வந்து கொண்டு வார வந்து கொண்டு கப்பல்கள்கிட்ட வந்து கொண்டு வார எண்ணெய்கள் ஏற்றுமதி இறக்குமதி இல்லாமல் போகிற, மற்ற ஏனைய பொருட்கள்கள்கிட்ட வந்து கொண்டு ஏற்றுமதி இறக்குமதிகளும் வந்து இல்லாமல் வந்து போகிற. அப்போ இது பல நாடுகளை பல முறைகள்லையும் வந்து கொண்டு இது பாதிக்குது. அப்போ இந்த அடிப்படையில் இன்றைக்கு காசால நடந்த இந்த வந்து தாக்குதல்களால் இஸ்ரவேல்ட ஹெலிகாப்டர்கள் வந்து கொண்டு பல மணி நேரம் அந்த மரணத்தை அடைந்தவங்களையும் படுகாயம் அடைந்தவங்களையும் கூட்டிக் கொண்டு போயிட்டு இருக்கிற. நிச்சயமாக காசால வந்து இஸ்ரவேல்ட உயிரிழப்பு அதிகம். ஈதான் ஹமாஸை வந்து கொண்டு அமெரிக்க ஜனாதிபதி கடுமையாக எச்சரித்து இந்த சீஸ் ஃபயருக்கு வந்து ஒத்துக்கொள்ள சொல்லி எச்சரிச்சிருக்கிற. ஆனால் ஹமாஸ் ஒரு நிபந்தனையோட வந்திருக்கிற. அப்படி அவங்களுக்கு இந்த சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கொள்ளணும்னு சொன்னாக்கா காசா விட்டு சம்பூர்ணமாக வந்து ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய இராணுவம் வெளியாகும். மொத்த கட்டுப்பாடும் ஹமாஸ்ட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் மொத்த காசா வந்து இருக்கும். அப்போ இஸ்ரவேல்கிட்ட வந்து கொண்டு அரசாங்கத்தில் வந்து வேண்டுகோள், ஹமாஸ் ஆயுதத்தை கழிச்சிட்டு அது ஒரு நாளும் நடக்க போறல. அந்த மண்ணில் வந்து கொண்டு உண்மையான சொந்தக்காரவங்க தான் வந்து அந்த பலஸ்தீனியர்கள் ஹமாஸ் உட்பட அந்த அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் தான் வந்து கொண்டு ஹமாஸாக இருந்து கொண்டுச்சு அந்த இராணுவம். இனி இந்த நிலையில வந்து கொண்டு இந்த யுத்தம் வந்து கொண்டு இன்றைக்கு நாளைக்கு வந்து முடிகிறோன்னு சொல்லி வந்து பார்த்தா அது நடக்கிற சாத்தியக்கூறுகள் வந்து அநேகமாக வந்து இல்லை. நாளைக்கு ஹமாஸ்ட முடிவுகளில் மாற்றங்கள் வருமா, அமெரிக்காவினுடைய இஸ்ரேலினுடைய முடிவுகளில் மாற்றம் வருமான்னு சொல்லியதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாங்கள் அந்த தகவல்களை வந்து எடுத்துக்கொண்டு இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னால் இன்னும் ஒரு விஷயம், ஐரோப்பாவில் நாளுக்கு நாள் வந்து யூத வெறுப்பு அந்த ஐரோப்பா நாடுகளில் உள்ள மக்களிடத்துல அதிகரிச்சிருக்குது. இது ஒவ்வொரு நாளும் வந்து இந்த வந்து எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு தான் போகிறது. ஏற்கனவே அமெரிக்காவில் வந்து கொண்டு பல மாநிலங்கள்களில் வந்து கொண்டு இங்கிலாந்துகளில், பிரான்ஸுகளில், ஸ்பெயின்களில் அந்த நாட்டு மக்கள் போராட்டம் நடத்தின வந்து காட்சியில் நாங்கள் பார்த்தேன். இன்றைக்கு வந்து அமெரிக்கா மட்டுமல்லாது முழு யூரோப்லேயும் வந்து யூத வெறுப்பு அதிகரித்து கொண்டு வந்து போகிற இந்த நிலையில் காசாக்குரிய வந்து அந்த மக்களோட ஆதரவும் வந்து நாளுக்கு நாள் பெருகி கொண்டு வந்து போகிற. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கும் வந்து கொண்டு இந்த பலஸ்தீன் வந்து நாடு வந்து ஒரு தனி நாடாக அவங்களை வந்து அங்கீகரிச்சதுக்கு மொத்த உலக நாடும் வந்து முன்னுக்கு வந்து அமெரிக்காவும் இதுக்கு உடன்பட்டு அந்த மண்ணினுடைய வந்து உண்மையான சொந்தக்காரவங்களுக்கே வந்து அந்த நாட்டை வந்து அவங்களுக்கு குடுக்கியே தான் இவங்களோட கடைசி முடிவாகவும் வந்து கொண்டு இருச்சோனும். அல்லாஹ் கிட்ட நாங்களே யாரும் வந்து கொண்டு நாங்களே துவா செய்வோம். இந்த காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.